திருநீலகண்டை யாழ்ப்பாணர் திருமுதுகுன்றம் விருத்தாஜலம் என்ற தலத்தின் தெற்கே அமைந்த சிவத்தலம் திரு எற்கத்தம்புலியூர் இங்கு தோன்றியவர்தான் திருநீலகண்ட யாழ்ப்பாணர் அவர் மனைவியார் மதங்க சூழாமணியார் சிவபக்தியிலே மிகுந்த இருவரும் இறைவனுடைய புகழை யாழிலே மீட்டி வழிபட்டு வந்தனர் அம்மையார் மதங்க தான் நம்முடைய திருப்பதிகங்களுக்கெல்லாம் பன்முறை அமைத்து கொடுத்தவர்கள் இவர்கள் திருஞான சம்பந்த பெருமான் ஞானப்பால் உண்ட அற்புதத்தை கேட்டு சீர்காழி செல்ல வேண்டும் அந்த குழந்தையை வணங்க வேண்டும் என்று நினைத்து அவர் செல்லும் தலங்கள் தோறும் அவருடன் சென்று அவர் பதிகங்களுக்கு அவர் உடனே இருந்து யாழிலே இசையமைத்து அவரோடு செல்கின்றனர் பின்னர் திருநீல நக்கரனுடைய வீட்டிற்கு செல்கின்றார்கள் தாழ்த்தப்பட்ட குலம் என்று ஒதுக்கப்பட்ட நேரத்திலே அவர்களை தன்னுடைய இல்லத்துக்குள்ளே ஓமகுண்டத்திற்கு அருகே தங்கி உபசரிக்கிறார் திருநீல நக்கரும் அவர் மனைவியாரும் பிறகு பாணனாரின் தாயார் ஊராகிய திரு தர்மபுரத்திலே சம்பந்த பெருமானின் பதியத்தை யாழிலே வாசிக்க முடியாமல் நின்றது மாத மட மாதமட மாத மட பிடியும் மாதமட பிடியும் மடல் நமும் அல்லதோ நடை புடை நடை உடை மலைமகள் நடைகடை மலைமகள் சூழ்நகிழ்வூதயின படைநில் பூதயின படைநில் இசை பாடவும் அவர் பட சடை நெடு அவர் படர் சடை நெடு அவர் படர் சடை நெடு அவர் படை சடை நெடு அவர் படை சடை நெடு அவர் படை சடை நெடு முடிய தோல் புனலைய வேதமடேழிசை பாடுவ வேதமோடு ஏழிசை பாடுவ ஆழ்கடல் வெள்ளிரை இறை நூறை கரை பொருள் இறை நூறை கரை பொருள் இறை நுரை கரை பொருதுறை நுரை கரை பொருதுறை நுரை கரை பொருது நின்று அயலே தாத விழ்புல்லை தயங்கும் தாத விழ்ப்புல்லை தயங்கும் மலச்சிறை வரை கெழில் பொருள் கோயில் பயில் எழில் கொழில் கோயில் பயில் எழில் பொழில் கோயில் பயில் எழில் பொழில் கோயில் பயில் எழுவல் கொல்பில் தருமபூரம் பதியமபூரம் பதியே பின்னர் மதுரை செல்கிறார் சோமசுந்தர கடவுள் முன் யாழிலே இசையமைக்க நினைக்கிறார் மகிழ்ந்த இறைவனோ தம் தொண்டர்கள் கனவிலே தோன்றி பாணரை தன் முன்னே அழைத்து வருமாறு கூறுகிறார் பாணருக்கும் அதனை உணர்த்துகிறார் அந்த காலத்திலே பாணர்கள் கோவிலுக்கு செல்ல அனுமதிக்கப்படவில்லை ஆக திருக்கோவிலுக்குள்ளே இறைவனாலே அழைத்து செல்லப்பட்ட ஒரு பெரிய சிறப்பு பெற்றவர் பாணர் உள்ளே சென்றவுடனே அந்த தரை ஈரமாக இருக்கிறது குளிர்ச்சி பட்டு யாழின் ஸ்ருதி குறைந்துவிடும் என கருதி அசரீரியாக பாணனாருக்கு சுந்தர பலகை இடுங்கள் என்று இறையின் அருளை கேட்கின்றனர் அது போலவே ஒரு பலகையை இடுகின்றனர் அதிலே அமர்ந்து யாழை மீட்டி இறைவனுடைய அருளை பெறுகிறார் பாணனார் ஆக பல்வேறு தலங்களுக்கு சென்று தல யாத்திரை செய்கின்றனர் யாழிலே இறைவனை துதிக்கின்றனர் இறுதியாக சீர்காழிக்கு வந்து திருஞர சம்பந்த பெருமானுடன் சேர்ந்து அவர் பதிகங்களை யாழிலே மீட்டி திருநெல்லூர் பருமணத்திலே சம்பந்த பெருமானுடன் சிவ ஜோதியிலே கலந்து ஐக்கியமாகிறார் சுந்தரர் பெருமானால் திருத்தொண்ட தொகையுள் இறுதியாக பேசப்படும் அடியார் இவரே ஆக திருநீலகண்ட யாழ்ப்பாணரையும் அவர் மனைவி மதங்க சூழாமணி அம்மையும் வணங்கி மகிழ்வோமாக திருநீலகண்ட பெரும்பானர் இடமிருந்து வலம் மனைவியார் மதங்க சூழாமணியார் தாளமிட்டு இசைபாட திருநீலகண்ட பெரும்பானர் யாழினை வாசித்து இறைவன் திருக்கோயிலை வழிபடுதல் கையில் தாளம் கொண்டு பாடும் நிலையில் மதங்க சூழாமணியார் வடிவமும் யாழ் கருவியையும் வாசிக்கும் நிலையிலே பாணர் வடிவமும் அவர் கையில் நரம்புகளை கொண்ட யாழ் கருவியின் சாயலும் இந்த சிற்பத்திலே மிக அழகாக இடம்பெற்றுள்ளது திருநீல திருநீலத்து பாணனார்க்கு அடியேன் திருநீல திருநீலத்து வாணனார்க்கு அடியேன்